வணக்கம். திருப்பூர் மாவட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் அம்பேத்கர் அவர்களின் 68வது நினைவு நாளை முன்னிட்டு திருப்பூர் குறவர் குடியிருப்பு பலவஞ்சிபாளையம் வீரபாண்டி பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னாள் மாவட்ட செயலாளர் தமிழ்வேந்தன் அவர்கள் தலைமையில் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் தம்பி முருகானந்தம், நாடாளுமன்ற தொகுதி துணை செயலாளர், அம்பேத்கர் மாவட்ட அமைப்பாளர், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாரிமுத்து மாவட்ட அமைப்பாளர், தொழிலாளர் விடுதலை முன்னணி ஆட்டோ தொழிற்சங்கம் அப்துல்லா, திருப்பூர் அன்வர் பாஷா, பல்லடம் ராமசாமி, வீரபாண்டி முகாம் பொறுப்பாளர்கள், மகளிர் விடுதலை இயக்கம் தோழர்கள் மற்றும் நிர்வாகிகள் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம்,
வீர வணக்கம்.
சாதி ஒழிப்பு போரினிலே,
சாதி ஒழிப்பு போரினிலே,
சாவு கண்ட போராளிகளுக்கு,
சாவு கண்ட போராளிகளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
காரல் மார்க்சுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.